நல்லா நினைவு வச்சுக்கோங்க. நீங்க ஸ்டேட்டஸ்ல ஒன்றை போடுறீங்க, உங்களோட போட்டோவோ அல்லது உங்களோட ஏதாவது ஒரு போட்டோவோ ஒரு மியூசிக்கை போடுறீங்க, ஏதாவது ஒன்றை போடுறீங்க, நிறைய ஆண்களுக்கு அது ஷேர் ஆகுது. எந்தெந்த ஆண்கள் அதை பார்த்து ரசிக்கிறாங்களோ அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் எந்த பாவத்துல இதை எழுதுவான் தெரியுமா? விபச்சாரம் தெரியுமா? விபச்சாரம் அது சொல்ல தேவையில்லை, ஆக பயங்கரமான ஒரு பாவம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இதே நிலைமையில ஒரு பெண்மணி மௌத்தா போனா கியாமத்துடைய நாளில விபச்சாரிகளோட தான் அந்த பெண் எழுப்பாட்டுவான். ஏன் தெரியுமா? இவட அறக்குறையான எத்தனையோ போட்டோஸ்களை லட்சக்கணக்கான ஆண்கள் பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிறாங்க. இவ எவ்வளவு பெரிய இபாதத் இபாதத்தாலியா இருந்தாலும் அந்த பாவத்துக்கு வழியை காட்டிட்டு மௌத்தா போயிட்டா கபூர்லையும் அந்த பாவம் வந்து கொண்டிருக்கும். கியாமத்துடைய நாளையிலும் இந்த பெண் அல்லாஹ் விபச்சாரி லிஸ்ட்ல தான் எழுதுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இதுக்கு தௌபா செஞ்சுக்கோங்க. இது வானம், இது பொழுதுபோக்கு இல்ல. ஒரு நல்ல பெண்ணுக்குரிய அடையாளம் அல்ல ஸ்டேட்டஸ்ல தாண்ட போட்டோவை போடுறது. நிறைய பேர் என்ன செய்யற ஸ்டேட்டஸ்ல யாராவது நிறைய பேரும் லவ் ஃபீல் லவ் பண்றாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பாடசாலைகள்ல லவ் பண்ணாத பெண்கள் எத்தனைன்னு கேட்டா நூத்துல ரெண்டு வீதம் எடுக்கிறதும் கஷ்டம் தான். ஏண்டா நல்ல பெண்களையும் கெடுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஏண்டா இப்ப நிறைய பேர் நினைச்சுக்கிறது வந்து வாலிபர்கள் நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிறது பொடியமாக்கல்ல ஸ்கூல் பாடசாலைக்கு வந்து ட்ரக்ஸ் பாவிச்சாதான் சமுதாயத்துக்கு மத்தியில ஒரு கண்ணியமாக இருக்கேலும், இல்லாட்டி பொடியமாக்கள் ஒதுக்கிடுவான்வல் அப்படின்னு நிறைய பெண்களுக்கு நினைப்பு லவ் பண்ணினா தான் அது வாழ்க்கைன்னு சொல்லி லவர் லவர்ஸ் மாக்களோட பேரை போடுறதும் சுபஹானல்லாஹ். கவிதைகள் கவிதைகளை பார்த்தா சுபஹானல்லாஹ், அதுல வேற மேலால பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் போடுறது ஜராவே. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே போன்று இன்றைக்கு எங்கட நாட்டுல நூத்துக்கு தொண்ணூறு வீதமான முஸ்லிம் பெண்கள் தான் டிக்டாக்ல கூத்தடிக்கிறாங்க. நிறைய பெண்கள் டிக்டாக் செஞ்சு அவங்களோட வாழ்க்கை நாசமாவிருச்சு. நிறைய டிவோர்ஸ், சுருக்கமா சொல்ல போனா நூத்துக்கு ஐம்பது வீதமான டிவோர்ஸ் எங்கட நாட்டிலையும் இந்தியா, பாகிஸ்தான், ஏசியன் கண்ட்ரி உள்ளது டிக்டாக்கால வந்த டிவோர்ஸ். இவன் என்ன செய்யற, ஒரு வீடியோவை செய்யற, ஷேர் பண்ற, அவன் பத்து கொமெண்ட்ஸ் அடிப்பான். யாருமே இதை பார்த்துட்டு உங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய இதை தர மாட்டான். பலவிதமான கொமெண்ட்ஸ் பண்ணுவான். மாஷா அல்லான்னு சொல்ல மாட்டான். காம வார்த்தைகள், சில தேவையில்லாத வார்த்தைகள். இப்ப இந்த வார்த்தைய ஒரு திருமணம் முடிச்ச ஒருத்தர் ஒரு பெண்மணி போட்டேன்னு அவரோட கணவன் கையில கிடைச்சேன்னு சொன்னா, அட ஏண்ட வைஃபை பத்தி இப்படி இப்படி தேவையில்லாத மாதிரி எல்லாம் இதாக்கினான், இது டிவோர்ஸ்ல போயிட்டு முடிஞ்சிருக்கு. அதனால திருமணம் முடிக்கக்கூடிய நேரத்துல பொதுவாக பொண்ணு பார்க்க வருவாங்க. பொண்ணு பார்க்கக்கூடிய வரக்கூடிய நேரத்துல நிறைய பேர் கல்யாணம் உடப்பட்டு போறதும் இதால தான். கிட்டையாவும் மாஷால எல்லாம் ஓகே, ஊர்ல விசாரிச்சு பார்ப்பாங்க. விசாரிச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல ஏதாவது ஒரு முறையில வந்துரும், இவ ஒரு காலத்துல டிக்டாக்ல கூத்தடிச்சவள் தான், இவளை எடுக்க வானா, இவ ஒரு ஆட்டக்காரி, ஃபேஸ் கவரையும் பண்ணிக்கொண்டு அப்படித்தானே பேசுவாங்க, மூஞ்சே மூடிக்கொண்டு ஆட்டம் ஆடுறா. இந்த பேரெல்லாம் வானம். இப்ப இந்த பேரை நீங்க எடுக்கிறீங்க, யாருக்கு தெரியுமா கெட்ட பேரை வாங்கி கொடுக்குறீங்க? உங்களோட உம்மா பாப்பாக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுக்குறீங்க. உம்மா வாப்பாட பதுவாவை சம்பாரிச்சு கொண்டு உலகத்துல வாழையும் வானம் மௌத்தாவையும் வானம். நீயத்தை வச்சுக்கோங்க. என் உம்மா உம்மா தான், என் வாப்பா வாப்பா தான், அவங்களோட காலடியில தான் சொர்க்கம். நான் ஒரு நாசகரமான ஒரு கேவலமான செயலை செஞ்சு போட்டு என் உம்மா வாப்பாக்கு, என் உம்மா தான் ஒழுக்கம் உள்ளவள், என் உம்மா ஒழுக்கம் உள்ளவள் தான். நான் ஒரு கேவலமான செயலை செஞ்சு என்னத்துக்கு அவனுக்கு கெட்ட பேர் எடுத்து கொடுக்கணும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இந்த பாவம் யாருக்கிட்ட இருந்து என்று சொன்னா, சுருக்கமா சொல்ல போனேன்னு சொன்னா, மொபைல் போனுக்கு அன்பார்ந்த யுவதிகளே, அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்றேன், இந்த வார்த்தை உங்களுக்கு இப்ப விளங்காது, பொறைக்கு இந்த வார்த்தையினுடைய பொறுமதி விளங்கும். வாழ்க்கைய பறி கொடுத்தீங்கன்னு சொன்னா, பொன்னான வாழ்க்கை மண்ணா போயிடுச்சுன்னு சொன்னா திரும்ப எடுக்கிறது கஷ்டம். வெள்ளம் வர முந்தி தான் அணைய கட்டணும். வெள்ளம் அணைக்கு வருது, அணைய கட்டி வேலை இல்லை. இதுக்கு தௌபா செஞ்சுக்கோங்க, இதுக்கு தௌபா செஞ்சுக்கோங்க. யா அல்லாஹ், இதுக்கு முன்னால நான் தெரியாம செஞ்சேன் யா அல்லாஹ், தெரியாம ஸ்டேட்டஸ்ல சில பாட்டுகளையும் படத்தையும் என்ன போட்டோஸ்களையும் போட்டு இதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் நான் போட மாட்டேன். தௌபா செஞ்சுக்கோங்க. லவ் மேரேஜ், காதல் திருமணம், நல்ல நினைவு வச்சுக்கோங்க. அல்லாஹ் தஆலா ஒரு மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னால ஒரு பெண் வந்து யார திருமணம் முடிக்கணும் என்ற விஷயத்தை அல்லாஹ் முடிவு செஞ்சிட்டான். ஒரு ஆண் எந்த பெண்ணை திருமணம் முடிக்கணும்னு சொல்லி அல்லாஹ் முடிவு செஞ்சிட்டான். சிலர்களுக்கு நான் கவுன்சில் செய்யக்கூடிய நேரத்துல சில வாலிபர்கள் வந்து கேட்டாங்க, ஹஸ்ரத், ஒரு பெண்ணை ஒரு மனிதனை படைக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அல்லாஹ் ஒரு பெண்ணை முடிவு செஞ்சிட்டான், அவளை தானே கல்யாணம் முடிப்பான். அப்ப லவ் பண்றது தவறா போகுமா? லவ் பண்ணினா அந்த பெண் கிடைப்பா தானே, இதுல என்ன தவறுன்னு சொல்லி கேட்கிறாங்க. என்ன தவறுன்னு சொல்லி, தவறு என்னன்றதை நான் சொல்லுவேன். மேலானவர்களே, அன்பார்ந்த வாலிப யுவதிகளே, கேட்டுக்கோங்க. நீங்க ஒரு பாய விரும்புறீங்க, இப்ப கல்யாணம் சக்சஸ் ஆகி கொண்டு வருது. இப்ப கல்யாணம் முடிக்கிறதுக்கு அண்ணன் என்னன்னு இருக்கு. இந்த வாலிபரும் ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னால உங்களுக்கு எழுதப்பட்ட வாலிபர் தான். ஆனா அல்லாஹ் தஆலா திருமணத்துடைய விஷயத்துல ஒன்றை அடையிறதுக்கு ஒரு முறை ஒன்று அல்லாஹ் வச்சுக்கிறான். அந்த முறைப்படி தான் அடையணும். எப்படி முறை? புரோக்கர் ஒன்றை கூப்பிட்டு கல்யாணம் பேசி இந்த முறைப்படி சுன்னத்தான முறைகளை நான் கையால போகல, அல்லாஹ் அந்த திருமணத்துடைய வாழ்க்கையில அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். அதை மாற்றமான வழியில நாங்க பாவிக்கிறது தான் இது ஹராம். ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா?
ஒரு லவ் மேரேஜால வரக்கூடிய ஒரு விளைவு தான் ஒரு பிள்ளைகளுக்கு ஒழுங்கான உம்மாவை அதிக அவ ஒருபோதும் இருக்க மாட்டான். அந்த தவற அவக்கு கிடைக்கிற புள்ளையும் அந்த தவற கட்டாயம் செய்யும். அல்லாஹ் இப்படித்தான் வச்சிருக்கிறான். நாங்க என்ன பாவத்தை செய்யறோமோ அதே பாவத்தை இந்த மகனும் செய்வான். என்ன தவற செய்யறோமோ அதே தவறை இந்த மகனும் செய்வான். லவ் பண்ணக்கூடிய பெண்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. லவ் பண்ண லவ் பண்ணித்தான் நான் கல்யாணம் முடிக்கணும் என்ற எண்ணம் என் உள்ளத்துல ஆழமா உருவிக்குன்னு சொன்னா நல்ல நினைவு வச்சுக்கோங்க. வந்து என் புள்ளைக்கு நான் ஒழுங்கான உம்மாவாக இருக்க மாட்டேன், ஒரு ஒழுக்கமுள்ள உம்மாவா இருக்க மாட்டேன். நான் ஆரம்பத்துல நான் சொன்னனே, நீங்க டாக்டராக இருங்க, வேண்டிய துறையில இருங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை. இதுக்கு உங்களுக்கு பாயிண்ட்ஸ் இல்லை. அல்லாஹ் இதை வச்சு தெரியுமா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் போடுவான். ஒரு கணவருக்கு சாலிஹான மனைவியா இருக்கணும், ஒரு புள்ளைக்கு சாலிஹான உம்மாவாக இருக்கணும். சாலிஹான உம்மாவுடைய அந்த ஸ்டெப்பை கிடைக்கும் தெரியுமா? சுன்னத்தான முறைப்படி திருமணம் பேசி முடிச்சான். நிறைய பேர் லவ் பண்ணிட்டே கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. ஏன்னு சொன்னா நீங்க லவ் பண்ணக்கூடிய நேரத்துல அந்த வாலிபர்ட உண்மையான ரூபம் உங்களுக்கு விளங்காது. ஒரு பிச்சைக்காரன் வந்தாலும் நூறு ரூபா தூக்கி கொடுப்பான். நீங்க பாப்பீங்க, ஆஹா மாஷால நல்ல ஒத்தனை தான் முடிக்க, ஒரு பிச்சைக்காரனுக்கே நூறு ரூபாண்ட இவனை முடிச்சா எனக்கு எல்லாமே செய்வான். ஆஹ் செய்வாரு. கல்யாணம் முடிச்சு சுபஹானல்லாஹ் சில வார்த்தைகள் செல்ல இயலாது. பெண்களுக்கு அத்தியாவசியமான தேவைகள் உம்மாட்ட கூட வாங்கி கேட்க இயலாத சில விடயங்களை கணவர்மார்கள்ட்ட கேட்டு மோத்துல பாஞ்ச கணவர்மார்களும் எங்களோட சமுதாயத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னால கல்யாணம் முடிக்கிறது பிச்சைக்காரனுக்கு நூறு ரூபாய் கொடுத்தவர், சுயரூபம் விளங்கும். அப்ப யோசிப்பீங்க, ஆஹா மிஸ் பண்ணிட்டனே, என் உமா அப்பா சொல்றத நான் கேட்கலையே. அதனால ஏமாறவானம். சுயரூபத்தை இப்ப காட்ட மாட்டாங்க, பள்ளியோடு இருப்பாங்க, மஸ்ஜிதோடு இருப்பாங்க, பணக்காரன் மாதிரி காட்டுவாங்க, ரெண்டு கிடத்த காரை கொண்டாந்து காட்டுவாங்க, சொந்த கார் மாதிரி. ஏமாறுவீங்க. நல்ல மாஷா அல்லாஹ், ஏமாந்துரவானம் அல்லாவுக்காக வேண்டி. உங்களோட வாழ்க்கை நாசமா போயிட்டுரும். அல்லாஹ் அப்பா வாழ்க்கை பறி போச்சுன்னு சொன்னா திரும்ப எடுக்கிறதுக்கு கஷ்டம். திரும்ப திரும்ப நான் அதை ஞாபகப்படுத்துறேன். அதனால லவ் மேரேஜ் வானம். யார் யார்ட உள்ளத்துல அப்படி அந்த காதல் திருமணம்ன்றது உள்ளத்துல இருக்குதோ அந்த நஜீச அசுத்தத்தை எடுத்து போட்டுருங்க. உங்களோட வாழ்க்கையுடைய உங்களோட வாழ்க்கை சுத்தமாகுறது இதை வச்சுதான். உங்களோட வாழ்க்கை சுத்தமாக இருக்கணும், சுத்தமான. கண்ணியமானவர்களே, மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லா உங்க எல்லாத்துக்கும் தெரியுமா? தெரியுமா? தெரியுமா எல்லாத்துக்கும்? இந்த ஊர்ல மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானியை பத்தி தெரியாட்டி வேலையே இல்லை. அவுலியாக்கள்ல உயர்ந்தவர். சரியா? இவரோட சம்பவம் ஒரு சுருக்கமான ஒரு சம்பவம். சுபஹானல்லாஹ், இவட வாப்பா என்ன தெரியுமா செஞ்சாரு? ரோட்ல போயிட்டு கொண்டிருக்கிறாரு. கடினமான பசி, பசியின் காரணத்தால ஒரு கீழே இந்த கூடிய ஆப்பிள் எடுத்து தின்னுட்டாரு. பசி தீந்துருச்சு. இப்ப யோசிக்கிறாரு வந்து கீழே இந்த ஆப்பிள் வந்து எனக்கு சொந்தமான ஆப்பிள் ஒன்று இல்லை, காணி சொந்தக்காரன் அங்க இருக்கிறான், அவன்கிட்ட போயிட்டு நான் ஹலால் சொல்லணும். போறாரு, போயிட்டு என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, நான் ஒரு ஆப்பிள் ஒன்றை திண்டன், நான் ஒரு ஆப்பிள் ஒன்றை திண்டன், இது எனக்கு ஹலால் சொல்லணும். அவர் சொல்றாரு வந்து காணி சொந்தக்காரன் நான் இல்ல, நான் வேலை செய்யக்கூடிய ஒருத்தன், எஜமான் உள்ளுக்கு இருக்கிறாரு. இவர் என்ன செய்யறாரு? உள்ளுக்கு போறாரு. எஜமான் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நீங்க திண்ட ஆப்பிளுக்கு நான் ஹலால் சொல்ல மாட்டேன், நான் எப்ப ஹலால் சொல்லுவேன்னு சொன்னா எனக்கு ஒரு மவள் ஒன்று இருக்கி, அந்த மவளுக்கு ரெண்டு கண்ணு தெரியாது.